Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். அக்காலத்திலே ஏரோது ராஜா பேதுரு என்னும் அப்போஸ்தலரை சிறையில் வைத்து புளிப்பில்லா அப்ப பண்டிகை பிறகு பேதுருவை வெளியே கொண்டு வரலாம் என்று நான்கு வகுப்பு போர் சேவகர் மத்தியில் ஒப்படைத்திருந்தான். சிறைச்சாலையின் வெளியே கொண்டு வருவதற்கு முதல் நாள் இரண்டு சங்கிலிகளை கட்டப்பட்டு காவற்காரர் நடுவில் நித்திரை பண்ணி கொண்டிருந்த பேதுருவை கர்த்தரின் தூதனானவர் விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்து கொண்டு வஸ்திரங்களை போர்த்து கொண்டு வா என்று கூறவே தானாகவே சங்கிலிகள் கீழே விழ தூதன் பின்னாக சென்று கர்த்தர் பேதுருவை விடுதலை செய்தார். இதனையே பேதுரு, கர்த்தர் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாகவே அறிந்திருக்கிறேன் என்று கூறியுள்ளார். இதேபோல் நம் ஒவ்வொருவரையும் தூதர்களை கொண்டு காப்பவரான கர்த்தாவே, இந்த தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து, இதோ ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய சவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களை செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. ஏனென்றால் உங்கள் கைகள் இரத்தத்தாலும் உங்கள் விரல்கள் அக்கிரமத்தாலும் கரைப்பட்டிருக்கிறது. உங்கள் உதடுகள் பொய்யை பேசி உங்கள் நாவு நியாயக்கேட்டை வசனிக்கிறது. நீதியை தேடுகிறவனும் இல்லை, சத்தியத்தின்படி வழக்காடுகிறவனும் இல்லை. மாயையை நம்பி அபத்தமானதை பேசுகிறார்கள். தீமையை கர்ப்பம் தரித்து அக்கிரமத்தை பெறுகிறார்கள். கட்டுவிரியனின் முட்டைகளை அடைக்காத்து சிலந்தியின் நெசவுகளை நெய்கிறார்கள். அவைகளின் முட்டைகளை சாப்பிடுகிறவன் சாவான். அவைகள் நெருக்கப்பட்டதேயானால் விரியன் புறப்படும். அவைகளின் நெசவுகள் வஸ்திரங்களுக்கு ஏற்றவைகள் அல்ல. தங்கள் கிரியைகளாலே தங்களை மூடிக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் கிரியைகள் அக்கிரம கிரியைகள். கொடுமையான செய்கை அவர்கள் கையில் இருக்கிறது. அவர்கள் கால்கள் பொல்லாப்பு செய்ய ஓடி குற்றமில்லாத இரத்தத்தை சிந்த தீவிரிக்கிறது. அவர்கள் நினைவுகள் அக்கிரம நினைவுகள். பாழ்கடிப்பும் அழிவும் அவர்கள் வழிகளில் இருக்கிறது. சமாதான வழியை அறியார்கள். அவர்கள் நடைகளில் நியாயமில்லை. தங்கள் பாதைகளை தாங்களே கோணலாக்கி கொண்டார்கள். அவைகளில் நடக்கிற ஒருவனும் சமாதானத்தை அறியான் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் கர்த்தர் எடுத்துரைக்கிறார். இப்பகுதியில் மனிதரின் விண்ணப்பங்கள் கர்த்தரால் கேட்கப்படாததற்கான காரணங்களாக ஜெபிக்கிறவரின் அல்லது யாருக்காக ஜெபிக்கிறோமோ அவர்களது செயல்கள், இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக ஜெபித்தல், கர்த்தருடைய சித்தத்திற்கு எதிராக ஜெபித்தல், கர்த்தருக்கு கீழ்ப்படியாமை, கர்த்தருக்கு பிரியமானதை செய்யாமை, கிறிஸ்துவில் நிலைத்திராமை, ஜெபிக்கிறவனில் கிறிஸ்துவின் வார்த்தை நிலைத்திராமை, சந்தேகத்தோடு கேட்பது, கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்காமை, பெற்றுக்கொண்டும் விசுவசியாமல் இருத்தல், சில ஜபங்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்காமல் சிறிது காலதாமதமாக கூடும். அவ்வாறு இருப்பின் முழு நிச்சயத்துடனும் பொறுமையுடனும் துதியுடனும் காத்திருக்க வேண்டும். கர்த்தர் நிச்சயம் பதில் தருவார் என்ற உறுதியுடன் நாம் இந்த பகுதியில் எந்த விதத்தில் பலனற்றவர்களாக இருக்கிறோம் என்று ஆராய்ந்து பார்த்து நம்மை நம்மை சரி செய்து கொள்பவர்களாவோம். மனிதனின் செயல்கள் மனிதனுக்கும் கர்த்தருக்கும் இடையில் ஒரு சுவர் போன்று செயல்படுகிறது. நம்ம செயல்களில் முழுமனதான நல் மாற்றத்துடன் கர்த்தரை அணுகும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுவோம். தங்களுடைய பாதைகளை தாங்களே கோணலாக்கி கொண்டு அவைகளில் நடக்கிறவனுக்கு சமாதானம் கிடையாது என்று ஏசாயா மூலம் கர்த்தர் எச்சரித்தவர். புதிய ஏற்பாட்டில் யோவான் கிறிஸ்து கூறியதாக பதினாலு இருபத்தி ஏழில் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று கூறியிருக்கிறார். சமாதானத்தை தருவதற்காகவே பிதாவானவரால் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்திருக்கிறார் என்பதனையே நாம் தெளிவாக உணரவும், சமாதானத்தின் மகிமையை மற்றவர்களும் ருசி பார்ப்பதன் மூலம் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துபவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.